எழுநூற்றம்பது லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட டேங்க் இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். திண்டு கட்டி டேங்க் மேலே வச்சுருக்கோம். இந்த வால் வழியாக பைப் லைன் போக போகுது. இந்த வால் ஹோல்ஸ் போடுறதுக்காக மினி பிரேக்கர் ஒன்று வாங்கி வச்சுருக்கோம். டேங்க் ஃபிட் பண்ணுறதுக்காக டேங்க் நிப்பிள் ஒன்று வாங்கி வச்சுருக்கோம். முக்கால் இன்ச்சு கேட்டு வால்வு ரெண்டு எம்டிஏவோடு வாங்கி வச்சுருக்கோம். ஒரு கப்ளிங்கு, மூணு டீ, நாலு எல்போ, ஒரு டெஃப்லான் டேப்பு, ஒரு செல்லாக் பாட்டில். இந்த பைப் லைன் ஃபிட் பண்ணுறதுக்காக கிளாம்பு, இந்த பைப் போட்டுறதுக்காக சிபிவிசி பேஸ்ட்டு ஒரு பாட்டில், இந்த டேங்க் ஹோல்ஸ் போடுறதுக்காக ஹோல்ஸா செட்டு ஒன்று வாங்கியிருக்கோம். முக்கால் இன்ச்சு பைப்பு ஒரு ரெண்டு லென்த்து வாங்கி வச்சுருக்கோம். இந்த ஹோல்ஸ் போடுறதுக்காக ட்ரில்லிங் மிஷின் ஒன்று கொண்டு பாருங்கள். இந்த இடத்துல வாலில் ஹோல்ஸ் போட்டு கீழே கிச்சனுக்கு போகிறக்கு லைன் எடுக்கிறதுக்காக ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கோம். இது வழியாக கீழே போயிடும். நம்மகிட்ட இருக்கிற ஹோல்ஸா செட்டை வச்சு அந்த டேங்க்கில் ஹோல்ஸ் போட போகிறோம். கரெக்டாக அந்த டேங்க்லேருந்து ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி மேலே ஏற்றிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டோம்னா ஹோல்ஸ் விழுந்துடும். உள்ள இருக்கிற பீஸ் வெளியே எடுத்துடலாம். அந்த டேங்க்கை நல்லா சர்ஃபேஸ் க்ளீன் பண்ணிவிட்டு முக்கால் இன்ச்சு நிப்பிள் இந்த நட்டை கழட்டிட்டு இதில் வச்சு பார்த்துடலாம். பாருங்கள், ரெண்டு வாசர் வரும். உள்ளூர் வாசர் வெளியூர் வாசர் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது. இப்போது இதுக்கு டெஃப்லான் டேப் கொஞ்சம் நம்ம சுற்றிக்கலாம். டெஃப்லான் டேப் சுற்றிட்டு இந்த வாசரை நல்லா இழுத்து விட்டுட்டு செல்லாக் ஓப்பன் பண்ணி செல்லாக் போட போகிறோம். நீங்கள் செல்லாக் போட்டுட்டிங்கன்னா லீக்கேஜ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. செல்லாக் போடாமல் மாட்டிங்கன்னா லீக்கேஜ் வரும், திரும்ப ஒரு டைம் கழட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செல்லாக் போட்டு நல்லா அந்த வாசர்லேயும் அந்த நிப்பிள்லேயும் போடுற மாதிரி போட்டு செல்லாக் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். ரெண்டு பக்கம் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி டேங்க்களோட இன்னர் அவுட்டர் ரெண்டுலேயுமே வந்து செல்லாக் அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இப்படி வச்சுக்கிட்டு உள்ளே போய் நம்ம செல்லாக் போட்டு ஃபிட் பண்ணிடலாம். பாருங்கள், டேங்க் ஃபுல்லாக இருக்கேன். அது செல்லாக் போட்டு டைட் பண்ணி அந்த நிப்பிள் பாருங்கள், இந்த மாதிரி இந்த நட்டை லாக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஃபிட் பண்ணிட்டோம்னா நமக்கு லீக்கேஜ் இருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லீக்கேஜ் வராது. இந்த நிப்பில் பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு ஒரு யூனியன் யூனியன் போட்டு டைட் பண்ணிடுறோம். இந்த மாதிரி ஒரு யூனியன் போட்டு டைட் பண்ணிடுறோம் நல்லா. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச் பைப்பு பேஸ்ட் அப்ளை பண்ணி இந்த யூனியனில் இன்சர்ட் பண்ணிடுறோம். இந்த மாதிரி ரெண்டு பைப்லேயும் யூனியன்லேயுமே பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த பைப்பை இன்சர்ட் பண்ணிக்கிறோம்.
அதுக்கப்புறம் அந்த பைப் லைனில் பேஸ்ட் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற எம்டிஏ எம்டி எடுத்துக்கிட்டு எம்டிஏலையும் பேஸ்ட் அப்ளை பண்ணுறோம். பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அந்த பைப்பில் அதில் இன்செர்ட் பண்ணிடுறோம்.
டெஃப்லான் டேப் எடுத்துக்கிறோம். டெஃப்லான் டேப் எடுத்துட்டு இந்த எம்டிஏ மேலே நல்லா சுற்றிக்கிறோம். டெஃப்லான் டேப் சுற்றிக்கிட்டிங்கன்னா லீக்கேஜ் வராது, வாட்டர் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்காது. தேவையான அளவுக்கு சுற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றிக்கிறோம். சுற்றிட்டு இதில் பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு கேட் வால் முக்கால் இன்ச்சு கேட் வால் இதில் ஃபிட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ரேட்டிங் ஹேண்டில் வந்து டாப்பில் வர்ற மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு இந்த எம்டிஏவை டைட்டாக இருக்குது, ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஒரு டீ போட்டு லாக் பண்ணியிருக்கேன். ரைட் சைடு உள்ளது கிச்சனுக்கு போகிறதுக்காகவும், லெஃப்ட் சைடு உள்ள லைன் பார்த்திங்கன்னா பாத்ரூம் லைனுக்காகவும் எடுத்திருக்கோம். இப்போ கிச்சனுக்கு போகிற லைன் எடுக்க போகிறோம். இதில் ஒரு எல்போ போட்டு கொண்டு போக போகிறோம். எல்போ பேஸ்ட் போட்டு லாக் பண்ணிவிட்டு நல்லா லாக் பண்ணிக்கணும்.
கரெக்டாக அந்த வாலில் ஃபிட் ஆகிற மாதிரி அந்த எல்போவை வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான பைப் என்ன லென்த்து வேணுமோ அதை மெஷர் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள் கிச்சனு. கிச்சனுக்கு லைனுக்காக பைப்பை கட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து மேலேருந்து நம்ம கொண்டு வந்த லைன் வந்து கீழே இறக்கியிருக்கோம். இப்போ வெளியில் போய் பார்த்தோம்னா இந்த மாதிரி கீழே இறக்கியிருக்கோம். இந்த மாதிரி டீ போட்டு இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோர்ஸ் நல்லாயிருக்கும். பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டீ போடாமல் எல்போ போட்டிங்கன்னா வாட்டர் ப்ரெஷர் இருக்காது. மேலேருந்து கீழே இறங்குற எந்த இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு டீ போட்டு இறக்குங்க, நல்லா ப்ரெஷர் இருக்கும். இப்போ கிச்சனுக்கு லைன் கொடுத்தாச்சு, இப்போ கனெக்ஷன் கொடுத்தாச்சு. லெஃப்ட் சைடு உள்ளது பாத்ரூமுக்காகவும் ரைட் சைடு உள்ளது கிச்சனுக்காகவும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ டேங்கில் தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. லீக்கேஜ் எதுவும் இருக்கான்னு பார்க்குறோம். லீக்கேஜ் எதுவும் இல்லை, ஒரு ட்ராப் கூட லீக்கேஜ் எதுவும் வரல. இப்போ கீழே போயிட்டு பாத்ரூமில் எவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி வருதுன்னா டேப் ஆஃப் பண்ணி பார்த்துடலாம். கீழே வந்துட்டோம். ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஃபோர்ஸ் நல்லாவே இருக்குது. டூ வே டேப்பும் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், நல்லா ஃபோர்ஸ் இருக்குது.